அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த விஷயங்களாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மாதத்தின் முற்பகுதியில் லாபத்திலும் விரயத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது. லாபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் விரயத்திற்கு வந்தாலும் உச்சம் பெறுகிறார். எனவே பல அதிரடியான நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது மாதத்தின் முற்பகுதியில் லாபத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசிக்குள் சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் மாதத்தின் பிற்பகுதியில் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு மூன்றில் சஞ்சரித்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு மிக விரைவில் அவர் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே பல தடைகள் நிச்சயமாக அகலக்கூடிய ஒரு தருணமாக குருவின் அமைப்பு காரணமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ஜென்ம சனியாக சனி அமர்ந்திருப்பதால் அதீத கவனம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தேவைப்படுகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார், சூரியன் சனியுடன் இணைகிறார், சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மிக முக்கிய கிரகமாக இருக்கக்கூடிய நான்கு கிரகநிலைகள்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள்ல மாற்றம் இல்லாத ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பல்வேறு வகையான மாற்றம் நிச்சயமாக நிகழப்போகிறது. ஏனென்றால் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக விரைவில் அவர் தனது பகை வீடாக கருதக்கூடிய ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறாருங்க. இன்னும் சரியாக எழுபது நாளில் அவர் உள்ளே நுழைய இருக்கிறார் ரிஷபராசிக்குள். எனவேதான் இந்த தருணத்தில் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அதிவிரைவாக பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் குருவின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் செவ்வாய். அவருடைய நட்பு வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக பல நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த விஷயங்கள் துரிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக குடம் குடமாய் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய கர்மாதிபதி ஆயுள்காரனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அமோகமான மாற்றத்திற்கு முன்வித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் பயமும் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை தெளிவாகவும் துல்லியமாகவும் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதும் பல்வேறு வகையான கற்பனையான எதிர்மறையான சிந்தனைகள் பயங்கள் நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செய்வதற்கான யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான பயங்கள் அச்சங்கள் நீங்கி துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல காரியங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பிப்ரவரி நான்காம் தேதி முதல் செவ்வாய் உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறுவது மங்களக்காரகன் மற்றும் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான மங்களகரமான சிறப்பான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் மிக வலுவாக அவரது மைந்தனாக சனியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியனுடன் சனி இணைந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தும். என்றால் சனி வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. என்றால் இந்த இடத்தில் சனி தனது ஆளுமையை வெளிப்படுத்துகிறார். சனிதான் அதிக அதிக ஆளுமையில் செயல்படுவதால் மிக பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை சூரியன் மற்றும் சனியின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதியில் மகர ராசியிலும் பிற்பகுதியில் கும்ப ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனுடைய அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மாதத்தின் துவக்கத்தில் தனுசு ராசியில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல்வேறு வகையான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. எனவே சில நேரங்களில் அதீத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் மகர ராசியிலும் பிற்பகுதியில் கும்ப ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. முக்கூட்டு கிரகங்கள் மிக விரைவில் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகுவதால் பல தடைகளும் சங்கடங்களும் நீங்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரன் அபரிவிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிப்பார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்க பிப்ரவரி மாதத்தில் கும்பராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு மிக விரைவில் அவர் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே நிச்சயமாக பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் தனது சஞ்சார அமைப்பில் குரு கடந்து விட்டதால் இனி வரக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்குங்க. தடைகள் தாமதங்கள் அகலும். இல்லத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏழரை சனியின் நடுப்பகுதியாக ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல பணிகளில் எந்த விதமான தடையும் இல்லை என்பதை ராசியின் அதிபதியான சனியும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே அவர் கும்பராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல விஷயங்கள் சாதகமாக அமையும். அவருடன் இணைந்து உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் வித்யாகாரமாக இருக்கக்கூடிய புதனும் இணைந்து சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு தடைகள் தாமதங்கள் ஏற்படாது. சில விஷயங்களை துணிதமாக நுணுக்கமாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் விரயத்திற்கு மாறி உச்சம் பெறுவதால் விரய செலவுகள் அதிகரித்தாலும் அவை புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பு பெரும்பாலும் சாதகமாக உள்ளது. ஆனால் அதீத கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அமைப்பாக பார்க்கக்கூடிய நிகழ்வு நிச்சயமாக அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறார் மோட்சக்காரகரான கேது. அது மட்டுமல்லாது தனஸ்தானம், குடும்பஸ்தானம் ஆகிய ரெண்டில் ராகு இருப்பதும் அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. எனவே சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும்.